இறையேசுவில் அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த நாட்களில் உங்களை ஆசீர்வதிக்கிறார். கொடியேற்றி கொடி இறக்கும் வரை அந்த இடத்திற்கு சிறப்பு ஆசீர்வாதம், டைம் ஆஃப் ஸ்பெஷல் கிரேஸ் என்று அழைக்கிறோம். எப்பெல்லாம் ஸ்பெஷல் கிரேஸ், சிறப்பு ஆசீர்வாதம்னா, தவக்காலத்தில் சிறப்பு ஆசீர்வாதம். அதன் பிறகு எந்த ஊரிலெல்லாம் நீங்கள் கொடியேற்றி விழா எடுக்கிறீர்களோ அது டைம் ஆஃப் ஸ்பெஷல் கிரேஸ். அப்போ நாம் கொடியேற்றி விழா எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆண்டவர் ஒரு சிறப்பு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். Praise the Lord. Hallelujah, hallelujah. இன்று என்னுடைய மறையுரை கொடுப்பதற்கு முன்பாக நான் நேற்றைக்கு முந்தின தினம் கொடுத்த மறையுரையை பற்றி இன்றைக்கி என்னை ஒருத்தர் வீட்டில் வீடு பிளஸ் பண்ணவே விடலை, எப்படி நீங்கள் அதை அப்படி சொல்லலாம் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அவர் கேட்டதெல்லாம் நியாயம்தான். என்ன கேட்டார் என்றால், நீங்கள் மாதாவை பற்றி ரொம்ப நல்லா சொன்னீங்க, அதெல்லாம் சரி, மாதாவை வணங்கலாமா, மாதாவை வணங்கலாமா என்று என்னிடம் ஒரு கோபத்தோடு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் கோயிலுக்கு வந்தீங்களா? இல்லை, நான் வரல, ஆனால் நீங்கள் பிரசங்கம் வச்சதெல்லாம் எனக்கு வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னார். அன்பார்ந்தவர்களே, அப்போ அந்த சந்தேகம் இன்னும் ஒரு சிலருக்கு இருக்கலாம். அதாவது மோயிசன் அங்கே 10 கட்டளையை சுமந்து வரக்கூடிய அந்த பெட்டகத்தை அவர் தயாரித்து வைத்திருக்கிறார். அந்த 10 கட்டளை இருக்கக்கூடிய அந்த பெட்டகத்துக்குள்ளே என்ன இருந்தது தெரியுமா? மன்னா, ஆரோனின் கோல், அந்த கற்பலகை தான். ஆமாம், அது இல்லாமல் ஆண்டவர் 4 சம்மனசுகளின் உருவங்களை அங்கே செய்து வைக்க சொல்கிறார். இப்பொழுது கடவுள் சொல்கிறார், இதை வணங்குங்கள். Praise the Lord. Hallelujah. அப்போ ஆண்டவர் அவர்களை அவ்வாறு ஒரு கோலையும் மன்னாவையும் கற்பலகையையும் வைத்து 4 வானதூதர்களுடைய உருவங்களையும் வைத்து வணங்குங்கள். அப்போ மாதாவை வணங்குறது தவறா? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் ஏன் இதை வணங்க சொன்னார்? சம்மனசுகளுடைய உருவம் நான் அன்று உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். வானதூதர்கள் மனிதர்களை விட உயர்ந்தவர்கள், கடவுளுக்கு ஒருபடி தாழ்ந்தவர்கள். அந்த வானதூதரையே வணங்கணும்னா அந்த வானதூதர் போய் வணங்கினது அன்னை மரியாளை, கன்னி மரியாளை. அருள் நிறைந்த மரியே வாழ்க, அவர் வணங்கி நிற்கிறார். அப்போ இந்த கன்னி மரியாள் எவ்வளவு வணக்கத்துக்குரியவர். ஆகையால் நீங்கள் மரியாளை வணங்குவது 100க்கு 100 முறையான காரியம்.
அன்பார்ந்தவர்களே, அடுத்தபடியாக நீங்கள் மரியாளை வணங்கலாம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த சகோதரர் இன்னொரு கேள்வியை கேட்டார். ஏன் நீங்கள் ஆலயத்தில் இவ்வளவு சுரூபத்தை வைக்க அனுமதிக்கிறீங்க? எல்லா கோயிலையும் ஒரே சுரூபமாக இருக்கு, சிலைகளாக இருக்கிறது என்று அவர் கேள்வி எழுப்பினார். அன்பார்ந்தவர்களே, இந்த ஆலயம் என்பது ஒரு மோட்சம். ஆலயம் என்பது ஒரு மோட்சம், மோட்சத்தின் அடையாளம். ஏன்னா இங்கே திருப்பலி நடைபெறுகின்ற பொழுது இயேசு பலியாகிறார். இந்த பலியாகக்கூடிய இயேசுவை குருவானவர் அந்த நடுப்பூசையில் இவர் வழியாக இவரோடு இவரில் என்று விண்ணக தந்தையிடம் இங்கே ஒப்பு கொடுக்கிறார். அப்ப விண்ணக தந்தை இந்த இடத்திலிருந்து பலியான இயேசுவை பெற்றுக்கொள்கிறார். Praise the Lord, praise the Lord. இதையே தான் கல்வாரி மலையில இயேசு சொன்னார், தந்தையே உன் கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். அதை தான் குருவானவர் இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் அல்ல இறைவனாகிய தந்தையே என்று இந்த தந்தையிடம் இந்த இடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். அதனால்தான் நீங்கள் திருப்பலி கருத்துகள் கொடுக்கக்கூடிய உங்கள் குடும்ப கருத்துக்கள், ஆன்மாக்கள் அனைவரும் இயேசுடைய இரத்தத்தோடு பலியாகி அவர்கள் இங்கே விண்ணக தந்தையிடம் உங்கள் குடும்பம் ஒப்பு கொடுக்கப்படுகிறது. அதன்படியாக குருவானவர் தூபம் காட்டும்போது பார்த்தீங்கன்னா இந்த பீடத்துடைய கீழேயும் தூபம் காட்டுவாங்க, மேலேயும் தூபம் காட்டுவாங்க. ஏன்னா இந்த பீடத்தினுடைய அடிப்பகுதி ஒரு உத்தரிக்கும் ஸ்தலத்தின் அடையாளம். இந்த பீடத்துடைய மேல் பகுதி மோட்சம். இந்த மோட்சத்தில் தான் இயேசு பலியாகிறார். விண்ணக தந்தை பெற்றுக்கொள்கின்ற பொழுது இங்கே வானதூதர்கள், அன்னை மரியாள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க. அதனால தான் இது ஒரு மோட்சம். ஆலயம் என்பது ஏதோ கற்களும் சுண்ணாம்பும் அல்லது சிமெண்டும் அல்ல, இது ஒரு மோட்சம். இது மோட்சம் என்பதை நமக்கு அறிவுறுத்தத்தான் எல்லா புனிதர்கள் உருவங்கள், எல்லா சம்மனசுகளுடைய உருவங்கள் இங்கு நமக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்கள் வந்திருப்பது ஒரு மோட்சத்துக்குள்ளே வந்திருக்கிறீங்க என்று பார்ப்பதற்காக. ஒரு குழந்தை கேட்குது, மோட்சம் எப்படி இருக்கும்? நீ கோயிலுக்கு போனியா? ஆமாம், கோயிலுக்குள்ளே போனாங்க. என்ன பார்த்தேன்? அந்தோனியார் பார்த்தேன், மாதாவை பார்த்தேன், சவரியார் பார்த்தேன், சமணஸை பார்த்தேன். அதுதான் மோட்சம். இது எல்லாம் மோட்சத்தின் ஒரு அடையாளமாக நமக்கு கொடுக்கப்படுகிறது அன்பு மக்களே. ஆகையால் இந்த சொரூபங்கள் என்பது ஏதோ சிலை வழிபாட்டிற்காக செய்யக்கூடிய மனித கற்பனையில் உருவாக்கிய ஒரு கற்பனை சிலை அல்ல, மாறாக சுய ரூபங்கள், சொரூபங்கள், ஸ்டாச்சூஸ், ஐடல்ஸ் அல்ல. ஆகையால் இந்த விளக்கம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அந்த சகோதரர் கேட்டுக்கொண்டதிலிருந்து நான் புரிந்து கொண்டேன். அன்பார்ந்தவர்களே, இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பக்கூடிய ஒரு காரியம், ஆண்டவர் நான் ஜெபிக்கும் காரியங்களை ஆசீர்வதிக்கிறாரா, நான் கேட்கும் ஜெபத்தை கொடுக்கிறாரா என்ற ஒரு சந்தேகம் ஒரு சிலருக்கு வருகிறது.
ஏன்னா 2 வருஷம், 3 வருஷம், 4 ஆண்டுகள் கண்ணீர், கவலை, குடும்ப கஷ்டம், கடன் சுமை, ஒன்று தீர்ந்த பாடில்லை, தொடர்ந்து ஜெபிக்கிறோம், நோய் விட்ட பாடில்லை. அப்போ மனசுக்குள்ள ஒரு விரக்தி அடைந்து விடுகிறோம். ஒரு சகோதரனுக்கு திருமணம் பார்த்து பெண் அமையவில்லை என்றவுடன் அவன் விரக்தியின் உச்சக்கட்டத்திற்கு சென்று விடான். இனிமேல் கடவுளே இல்லை, கடவுளே இல்லை, அந்த நிலைக்கு மாறிவிடுகிறார்கள். ஆனால் எத்தனை ஆண்டுகள் நீங்கள் காத்திருக்கிறோம்? 1 வருஷம் 2 வருஷம் பெண் தேடுவீங்க, அதுக்கே நீங்கள் இந்த பாடுபட்டு வரீங்களே. லூக்கா நற்செய்தி முதலாவது அதிகாரத்தில் அங்கே கபிரியேல் வானதூதர் மாதாவுக்கு மங்கள வார்த்தை சொல்வதற்கு முன்பாக அந்த சக்கரியாவை பார்த்து சொல்லுகிறார். சக்கரியா ஒரு குருவானவர், அவருக்கு ஒரு 80 வயது இருக்க வேண்டும். அந்த குருவானவரை பார்த்து அந்த கபிரியேல் தூதர் சொல்லுகிறார், சக்கரியா அஞ்சாத, பயப்படாத. அடுத்த வார்த்தை என்ன சொன்னார் தெரியுமா? வெரி குட், உம்முடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது. கைத்தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. உம்முடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது. இன்றைக்கு உங்களையும் பார்த்து ஆண்டவர் இந்த நற்கருணை ஆசீர்வாதம் வருகின்ற போது சொல்லுகிறார், உன்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது. Praise the Lord, ஹalleluya. உங்கள் மன்றாட்டு கேட்கப்பட்டது. எத்தனை வருஷம் கழிச்சு அவருடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது? என்ன மன்றாட்டு கேட்கப்பட்டது? சக்கரியா எதுக்காக ஜெபம் பண்ணியிருப்பார்? எத்தனை வருஷம் ஜெபம் பண்ணியிருப்பார்? அவருடைய மனைவிக்கு அந்த மாதவிடாய் அதெல்லாம் இருக்கிற வரைக்கும் ஜெபம் பண்ணியிருப்பார். அதுக்கு மேலே என்ன நினைச்சிருப்பாங்க? இனிமேல் நமக்கு குழந்தை கிடைக்காது, ஒரு மனநிலைக்கு வந்து விட்டார்கள். இப்போ மறந்தே போயிட்டார் அவர் ஜெபம் பண்ணதை. ஒரு 15 வயசுல ஜெபம் பண்ணது, 20 வயசுல ஜெபம் பண்ணது, 25 வயசுல ஜெபம் பண்ணது. இப்போ 80 வயதில் 60 ஆண்டுகள் கழித்து ஆண்டவருடைய தூதர் சொல்லுகிறார், உன்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது. ஐயா, இந்த மன்றாட்டு இத்தனை வருஷமா எங்க இருந்தது? ஆண்டவருடைய திருமுன் நின்றது. Praise the Lord, praise the Lord. உங்களுடைய மன்றாட்டு இந்த ஆலயத்தில் ஜெபிக்கும் உங்கள் ஜெபம் வீண் போகாது. காரணம், இது ஒரு மோட்சம், இது ஒரு மோட்சம். இந்த மோட்சத்தில் நீங்க ஜெபிக்கும் ஜெபம் ஒரு காலமும் வீண் போகாது. அன்பு மக்களே, ஆண்டவர் திருமுன்னையில் உங்கள் ஜெபம் நின்று கொண்டே இருக்கும். அதனால தான் இயேசு சொல்றார், சிறு குழந்தைகளை கூட நீங்கள் உதாசீனப்படுத்தாதீர்கள். காரணம், அவருடைய வானதூதர் எந்நேரமும் விண்ணக தந்தையின் திருமுன் ஜெபித்து கொண்டிருக்கிறார். Praise the Lord, praise the Lord. நம்முடைய வானதூதர் நமக்காக எந்நேரமும் விண்ணக தந்தையின் திருமுன் ஜெபித்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நம்முடைய ஜெபம் வீண் போகுமா? நம்முடைய ஜெபம் வீண் போகுமா? ஒரு காலமும் வீண் போகாது. 60 ஆண்டுகள் கழித்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஜெபம் ஆபிரகாமை கடவுள் அழைத்த பொழுது என்ன சொல்லி அழைத்தார்? உன்னை பெரிய நாடாக்குவேன், உன்னை பெரிய தேசமாக்குவேன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். அவர் இருந்த இடம் எது? ஊர் என்ற இடம். அது எங்கே இருக்கு? இப்பொழுது இருக்கக்கூடிய ஈராக் நாட்டில் இருக்குது. ஈரான், ஈராக் அந்த எல்லை பகுதியில் இருக்குது. அங்கேருந்து இவரை அழைச்சிட்டு போறார். அழைச்சி கொண்டு போயிட்டு கண்ணுக்கு தெரியாத ஒரு தேசத்துக்குள்ள கொண்டு போய் கானான் தேசத்தில் உட்கார வைக்கிறார். ஆபிரகாமுக்கு ஒன்றும் புரியாது. எனக்கு வயசாயிட்டு 70 வயசு, 80 வயசு, 100 வயசு, இப்போ போயிட்டு எனக்கு எப்படி இருக்கும்? தொடக்க நூல் 12வது அதிகாரத்தில் சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வாதத்தின் மீது ஆசீர்வாதமாக வைப்பேன். 25வது அதிகாரத்தில் சொல்றார், உனக்கு உன்னோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறேன், நீ என் மக்களாக இருப்பாய். ஆபிரகாம் என்ன நினைச்சிருப்பாரு? என்ன பைத்தியக்கார கடவுளே, எனக்கு வயசாகி போயிட்டு, என் மனைவிக்கு வயசாகி போயிட்டு, இப்போ போய் ஆசீர்வாதத்தின் மேலே ஆசீர்வாதமா? அன்பார்ந்தவர்களை கொடுத்தார் அல்லவா? கடவுள் கொடுத்த வாக்கையும் விடுத்த அழைப்பையும் ஆசீர்வாதத்தையும் ஒரு நாளும் திருப்பிக் கொள்ள மாட்டார். அன்பு மக்களே, ஆமென், ஆமென். உங்கள் ஜபங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜபம். எந்த சாமியார் பூச வைக்கிறான்னு கவலைப்படாதீங்க. எந்த சாமியார் பூச வைக்கிறான்னு கவலைப்படாதீங்க. எல்லா குருக்களும் இந்த இடத்திற்கு வருகின்ற பொழுது இயேசுவாக நிற்கிறார்கள். Praise the Lord. நான் அன்னைக்கு பகிர்ந்து கொள்ளணும்னு நினச்சேன். புனித சுவாமிநாதருடைய திருவிழா அன்று புனித சுவாமிநாதர் நம்ம இணை பங்கு தந்தை, நம்ம உபதேசியார் எல்லாருக்கும் சுவாமிநாதர். அவருடைய சிறப்பு என்ன தெரியுமா? மாதாவோடு முகமுகமாக பேசிய ஒரு புனிதர். அவர்தான் இந்த குருக்கள் பூசை திருவுடை அணிந்து வருகின்ற பொழுது அப்பொழுது ஆடை நீண்டதாக இருக்கும். ஏன்னா விவிலியத்தில் இருக்கிறது, ஆண்டவருடைய தொங்கல் ஆடை ஆலயத்தை நிரப்பியது. அதனால குருக்களுக்கு நீண்ட ஆடை, அந்த திருப்பலி ஆடை கொடுக்கப்பட்டு இருக்கும். அந்த திருப்பலி ஆடை அணிந்து கொள்கின்ற பொழுதே எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒவ்வொரு குருவானவரும் இந்த திருவுடைகளை அணிந்து கொள்கின்ற பொழுது, ஆண்டவரே என் பாவங்களும் குற்றங்களும் இந்த திருவுடையை அணிந்து கொள்வதால் மன்னிக்கப்பட்டு உமது திருமகனை பலியிட நான் தகுதி அடைவேனாக என்ற ஜெபத்தை சொல்லி தான் இந்த திருவுடைகளை அணிந்து கொள்கிறோம். எங்களுடைய பாவங்கள் அந்த நேரத்தில் மன்னிக்கப்படுகிறது. அதே போன்று நற்செய்தி வசனத்திற்கு முன்பாக குருவானவர் என் பாவங்களையும் குற்றங்களையும் கழுவி அருளும் என்று ஜெபிக்கின்ற பொழுது அவருடைய குற்றங்கள் கழுவப்படுகிறது. காணிக்கை ஆஃபற்றி அந்த அப்பரசம் காணிக்கை கொடுக்கப்பட்ட பிறகு குருவானவர் ஏன் கை கழுவுறாரு?
அழுக்கா இருந்துச்சுன்னு கை கழுவுறாரா? அப்போ என்ன ஜெபம் தெரியுமா? ஆண்டவரே என் பாவங்களையும் குற்றங்களையும் கழுவி அருளும். ஏன்னா அடுத்து இயேசுவை பலியாக ஒப்பு கொடுக்க போகிறோம். அப்பொழுதும் மன்னிக்கப்படுகிறது. திவ்ய நற்கருணை உட்கொள்வதற்கு முன்பாகவும் ஒரு குருவானவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அப்ப அந்த குருவானவர் எவ்வளவு புனிதமாக அந்த இடத்தில் இருப்பார். அவர் வெளியில் இருக்கின்ற பொழுது அவர் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். இந்த பீடத்திற்குள் வருகின்ற பொழுது ஆண்டவரின் வல்லமையார் அவர் புனிதமாக்கப்படுகிறார். Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah, hallelujah. அப்போ இந்த குருவானவர் சுவாமிநாத மாதாவோடு பேசிக்கொண்டே வருவாராம். அவருடைய ஆடைகளை சமணசுகள் வந்து பிடிச்சி வருவாங்களாம். இங்கே ஆலயத்திற்கு வந்த பிறகு அவர் மாதாட்ட சொல்லுவார், அம்மா என் பக்கத்திலே இருங்க. மாதா, இல்லப்பா நான் உன் வலதுபுறம் இருக்கிறேன், நீ என் மகனை பலியாக ஒப்புக்கொடு, அந்த ஆசீர்வாதம் உனக்கு உள்ளது என்று அந்த சுவாமிநாதர் திருப்பலி நிறைவேற்றுகின்ற பொழுது மரியாள் அவருடைய வலப்புறம் இருந்திருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு ஒவ்வொரு பீடத்திலும் அன்னை மரியாளுடைய சொரூபம் வைக்கப்பட்டிருக்கிறது. கைத்தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் எந்த ஒரு காரியமும் மூட பழக்க வழக்கத்தால் இல்லை. ஒவ்வொரு புனிதர்களும் அனுபவித்த தெய்வீக உண்மைகள், தெய்வீக உண்மைகள். ஆதலால் இந்த ஆலயம் என்பது மோட்சம். இந்த மோட்சம் இந்த திருப்பலியில் நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் காரியங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் தருகிறார். Praise the Lord, praise the Lord. அதனால நீங்கள் திருப்பலியில் ஒப்பு கொடுக்கும் ஜெபங்கள் வல்லமை மிக்கது. ரொம்ப வீட்டில் கஷ்டம் இருக்கா, குடும்பத்தோடு ஒரு விரதம் இருந்து திருப்பலி ஒப்பு கொடுங்க. உங்க குடும்பத்துக்காக ஒரு திருப்பலி கருத்து ஒப்பு கொடுங்க. நான் ஒரு வீட்டுக்கு போனேன், யார் வீடுன்னு தெரியல. அந்த வீட்டுக்கு போனதோட அங்கே தடையா இருந்தது யாருன்னா அந்த வீட்டில் இறந்த இரண்டு ஆன்மாக்கள். அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த ரெண்டு பேரும் இறந்தாங்களா? ஆமாம். அவங்களுக்கு பூசை எழுதி ஒப்பு கொடுங்க, அந்த ஆன்மா மோட்சத்துக்கு போகணும், மோட்சத்துக்கு போகணும். அன்பார்ந்தவர்களே, புனித பியோ உங்களுக்கு தெரியும், ஃபாதர் பியோ. அந்த ஃபாதர் பியோட்ட ஒரு நாள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, பியோ நாளைக்கு நீ கோயிலுக்கு போ, கோயிலுக்கு போ, அங்கே ஒரு ஆன்மாவை உனக்கிட்ட அனுப்புவேன். அந்த ஆன்மா எவ்வளவு நாள் உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கணும்னு சொல்லி நீ சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுகிறார். பியோ வந்து ஆலயத்தில் உட்காந்தே இருக்கிறார். ஒரு ஆன்மாவும் வரலை. அப்பொழுது ஒரு பிரதர், அவர் பிரதர் ட்ரெஸ் போட்டு அவர் வந்து ஆலய பீடத்தெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ இவர் பார்க்குறார், இந்த பிரதரை நம்ம மடத்தில் பார்க்காத பிரதராக இருக்கார், இவர் இவ்வளோ நேரம் தொடச்சிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றார், தம்பி இங்கே வாங்க, பிரதர் வாங்க. அவர் போகிறார். பிரதர், நான் உங்களை இங்கே பார்த்ததே இல்லையே, நான் உங்களை இங்கே பார்த்ததே இல்லையே, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
உடனே ஒரு சொல்றார், ஃபாதர் என்னதான் ஆண்டவர் உங்கள்கிட்ட அனுப்பியிருக்கிறாரு, நான் உத்தரிக்கும் ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மா. எப்போ இறந்தீங்க? 22 வருஷத்துக்கு முன்னாடி இறந்தேன். என்ன பணி செஞ்சீங்க? இந்த ஆலயத்திலே ஆலயத்தை சுத்தம் செய்யக்கூடிய பணியை செய்தேன். அதுக்கே உத்தரிக்கும் ஸ்தலத்தில் இருக்கிறீங்க? நான் ஒரு நாள் கூட இந்த ஆலயத்தை சுத்தப்படுத்தக்கூடிய காரியத்தை ஒழுங்காக செய்யலை, அதனால் நான் இன்றும் உத்தரிக்கும் ஸ்தலத்தில் இருக்கிறேன். பாருங்க, ஒரு ஆன்மா ஒரு ஆலயத்தை ஒழுங்காக சுத்தம் செய்யலைன்னு 22 ஆண்டுகள் உத்தரிக்கும் ஸ்தலத்தில் இருந்ததா. உடனே இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சரி பிரதர் அடுத்த மாதம் நீங்கள் மோட்சத்துக்கு போங்க அப்படின்ட்டு இருக்கார். இந்த ஆன்மா அவர்கிட்ட அடுத்த மாசமா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு நின்று சென்று விட்டதாம். அப்போ தான் இவர் நினச்ச, ஓ அப்போ உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கிறது அவ்வளோ கஷ்டமா, இன்னும் ஒரு மாதத்துக்கு இந்த ஆன்மா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு. மறுநாளே அவர் திருப்பலியில் ஒப்பு கொடுத்தாராம். ஆண்டவரே, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், அந்த ஆன்மாவுடைய கஷ்டம் புரியாமல் சொல்லிட்டேன், அந்த ஆன்மாவை நீங்கள் உடனடியாக மோட்சத்துக்கு எடுத்துக்கங்கன்னு சொல்லி திருப்பலியில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். அந்த திருப்பலி முடிந்த இரவு அந்த ஆன்மா அவரிடம் வந்து, thank you father, நான் மோட்சத்துக்கு போயிட்டேன். கைத்தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அன்பு மக்களே, ஒரு திருப்பலியின் மேன்மை, இந்த திருப்பலியில் நீங்கள் ஒப்பு கொடுக்கும் காரியங்கள், நீங்கள் ஜெபிக்கும் காரியங்கள் நிறை ஆசீர்வாதத்தை தருகிறது. அன்பார்ந்தவர்களே, நான் குருவாகி அநேக திருப்பலிகளை நான் பக்தியோடு நிறைவேற்றவில்லை. அநேக திருப்பலிகளை ஏனோ தானோ என்று நிறைவேற்றி இருக்கிறேன். ஒரு நாள் 2023வது வருஷம் ஜூன் மாதம் 2ஆம் தேதி, அன்னைக்கு முதல் வெள்ளிக்கிழமை, ஜூன் மாதம் இயேசுவின் திவ்ய திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம். நான் எல்லா வெள்ளிக்கிழமையிலும் விரதம் இருப்பது வழக்கம். இயேசுடைய திரு இருதயத்தை நினைச்சு என்னிடம் பாவ சங்கீர்த்தனம் செய்யும் ஆன்மாக்களுக்காக நான் ஒரு விரதம் இருப்பது வழக்கம். அவ்வாறு அந்த நாளில் விரதம் இருக்கிறேன். அன்னைக்கு பூண்டி மாதா ஆலயத்திலிருந்து அன்னைக்கு காலையில் கிளம்புறேன். அங்கே தியானம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறேன். கிளம்பி நான் எங்கே போகணும்னா திருநெல்வேலிக்கு போகணும். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்துக்கு போகணும். மாலையிலே கொடியேற்ற விழாவுக்கு போகணும். அப்பொழுது நான் இங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கேன். அன்பார்ந்தவர்கள், என்னால் மதியம் சாப்பிட முடியல, நேரம் இல்லை. பஸ்ஸில் மாறி மாறி போயிட்டுருக்கேன். மதுரை போயாச்சு. மதுரையிலேருந்து அங்கேயும் சாப்பிட முடியாத நேரம் இல்லை. சரி திருநெல்வேலியில் போய் பார்க்கலாம் அப்படின்னு போனால் அந்த பஸ் அரை மணி நேரம் லேட். அப்போ அந்த பஸ்ஸு போய் அங்கே திருநெல்வேலியை அடைகின்ற பொழுது மணி 6. அப்போ நான் போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு என் வண்டியை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து 10 கிலோமீட்டர் போகிறதுக்கு 6:30க்கு கரெக்டாக இருக்கும். என்னால் டீ குடிக்க கூட நேரம் இல்லை. அப்போ நான் என்ன நினைக்கிறேன், ஆண்டவரே காலையில் தானே விரதம் இருந்தேன், மத்தியானம் நீங்கள் சாப்பிட விடலையே, அப்போ இன்றைக்கி மயக்கம் எது வந்துட்டா என்ன செய்ய பூசை வைக்கும்போது அப்படின்னு நினச்சிக்கிட்டே போகிறேன். அந்த ஊருக்கு முன்னாடி ஒரே காடு, முள்ளு காடு. அந்த இடத்துல வண்டியை நிறுத்தி உள்ளே இருந்த பாட்டில் தண்ணி எடுத்து முகத்தெல்லாம் கழுவிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அங்கேயே மாட்டிக்கிட்டு போய் இறங்கியாச்சு. அங்கே பங்கு தந்தை வட்டார முதன்மை குரு அருட்தந்தை சைமன் செல்வன் அவர் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கார், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார். அங்கே போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கொடியேற்றி பூச, அங்கே வந்து எப்படின்னா உன்னதம் களிலே பாடுவதற்கு முன்பாகத்தான் போயிட்டு கொடியேற்றுவோம். கொடியேற்றிட்டு வந்து உன்னதங்களிலே பாடுவோம். அப்போ பாடி பூசை நடக்குது. நடு பூசை நேரத்தில் நான் அந்த திருவுடலை எழுந்தேற்றம் பண்ணி வச்சாச்சு. இப்போ திரு ரத்தத்தை எழுந்தேற்றம் செய்கிறேன். எழுந்தேற்றம் கண்ணை மூடி அந்த ஜபத்தை சொல்லி கொண்டு இருக்கின்ற பொழுது என்னுடைய இந்த மூன்றாவது விரலிலிருந்து ஏதோ தண்ணி போல் வடிகிறது, நல்லா தெரியுது. நான் என்ன நினைக்கிறேன், உபதேசியார் அந்த பாத்திரத்தை ஓட்டையான பாத்திரத்தை வச்சுட்டார் போல, அப்போ திராட்சை ரசம் உள்ள பாத்திரம் அவ்வளோதும் வடியுதே அப்படின்னு நினச்சி நிமித்தி நிமித்தி பிடிச்சி வச்சாச்சு. வச்சுட்டு பார்க்குறேன், பாத்திரம் நல்லா இருக்குது. அப்போ எங்கே கையிலேருந்து வந்திருக்குது, அந்த கார்பரல் துணியெல்லாம் நனைஞ்சாச்சு. சாமி இப்படி பக்கத்தில் நிற்கிறாங்க. அப்போ நான் கொஞ்ச நேரம் தேடுறதை பார்த்துட்டு அவர் என்னன்னார், ஃபாதர் இந்த மாதிரி அப்படின்னு. ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறோம், எங்கே அந்த தண்ணி வருது எங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்போ திருவுடல் அப்பம் இருந்த அந்த பாத்திரத்தை அந்த அந்த ரவுண்டு தட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு பார்க்குறேன். அந்த இடத்துல கீழே கொஞ்சம் ஈரம் மட்டும் இருந்தது. அப்போ எனக்கு என்னன்னா, இது என்னமோ நடக்குது, இது என்ன இருக்கும், இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், எனக்கு புதுமைன்னு நினைக்கல, இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அந்த ஈரத்தை தொட்டு மோந்து பார்க்குறபடி கொண்டு போகிறேன். என் கையிலிருந்து சொல்லு சொல்லு சொல்லுன்னு திரும்பவும் தண்ணீர் ஊற்றியது. அன்பார்ந்தவர்களே, அவரும் என்னை பார்த்தார், நான் அவரை பார்த்தேன். ரெண்டு பேரும் முழங்காலில் இருந்தோம். இருந்து ஜெபம் செய்துவிட்டு மீண்டும் எங்கள் திருப்பலியை தொடர்ந்தோம். அன்பார்ந்தவர்களே, இந்த தெய்வீக திருப்பலி என்பது ஆண்டவர் இயேசு பலியாகும் ஒரு உன்னதமான பலி. ஆண்டவருக்கு கைத்தட்டி நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் நமக்காக பலியாகும் நேரம், நீங்கள் நம்பிக்கையோடு ஜெபிக்கும் காரியங்களை அவர் ஆசீர்வதிக்கும் நேரம். ஒரு நாளும் நீங்கள் கைவிடப்படுவதில்லை. அல்லேலூயா. அதனால் நம்பிக்கையோடு ஜெபியுங்கள், நம்பிக்கையோடு ஜெபிங்க. மனம் தளர வேண்டாம், மனம் தளர்ந்து போக வேண்டாம். அன்பார்ந்தவர்களே, கொரோனாவுக்கு முன்பாக நான் ஒரு ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்றினேன், பாபநாசம் அருகில். அப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒருத்தர் வந்து இந்த தோள்பட்டையில் அப்படி கையை வச்சதை நல்லா உணர்றேன். அப்போ திரும்பி பார்க்குறேன், யாருமே இல்லை. அதாவது கையை தட்டி விட்டு தான் திரும்பி பார்க்குறேன், யாரும் இல்லை.
அப்போ சுற்றி பார்க்குறேன், யாரும் இல்லை. நம்ம உண்மையாலுமே உணர்ந்தோமா என்னன்னு தெரியலையே, இல்லை கைப்பட்டுதே அப்படிங்கிற உணர்வெல்லாம் இருக்குது. பூசைக்கு நற்கருணை பேழையிலிருந்து அந்த நற்கருணை பாத்திரத்தை எடுத்து வந்து வைக்கிறேன். அதை திறக்கின்ற பொழுது உள்ள ரெட் கலரில் ஒரு பல்பு போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி சகப்பாக இருக்குது. நான் உடனே என்ன பார்க்குறேன், ஆண்டவரே என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு அந்த சிஸ்டர் ஒருத்தவங்க நன்மை கொடுக்க வந்தாங்க. அந்த சகோதரிகிட்ட அம்மா நீங்கள் கொடுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட பாத்திரத்தை கொடுங்க. நான் எதுவுமே சொல்லலை, பாத்திரத்தை கொடுத்துட்டேன். அவங்க நன்மை கொடுத்துட்டு வர்றாங்க. அந்த சிஸ்டர் வரும்போது அவங்க கையெல்லாம் நடுங்குது. கொண்டு வந்தாங்க. சிஸ்டர் அப்படின்னு நின்று ஃபாதர் அப்படின்னாங்க. என்னம்மா பாத்திரத்தில் சகப்பாக தெரியுது ஃபாதர் அப்படின்னாங்க. திரும்ப பாத்திரத்தை எடுத்து நாங்கள் நற்கருணை எடுத்து உள்ளே வச்சுட்டோம். அன்று தான் அந்த கொரோனாவுக்கு முன்பாக நாங்கள் நிறைவேற்றிய கடைசி திருப்பலி. அன்றைக்கு வியாழக்கிழமை இரவு. அன்றைக்கு தான் மறுநாள் காலையிலிருந்து திருப்பலி தடை செய்யப்பட்டது. ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கும் இடம் ஒரு தெய்வீக திருப்பலி நடைபெறும் இடம் அன்பு மக்களே. அதனால நீங்கள் ஒரு காலமும் உங்கள் நம்பிக்கையை இழக்காதீர்கள். Praise the Lord, praise the Lord. நிறைய புதுமைகள் இருக்கு சொல்லலாம். புனித மார்கரெட் மரியம்மாள் 1673ஆம் ஆண்டு டிசம்பர் 27 நற்கருணை கதிர் பாத்திரத்திற்கு முன்பாக ஜெபித்து கொண்டிருந்த பொழுது இயேசு தன்னுடைய இதயத்திலிருந்து ஒளியை அடித்து அந்த அம்மாவுக்கு காட்சி கொடுக்கிறார். இன்றும் அந்த கன்னியாஸ்திரியுடைய உடல் அழியவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. உயிருள்ள தெய்வத்தை நாம் வழிபடுகிறோம். நமது தெய்வம் உயிருள்ள ஆண்டவர். நம்முடைய பிரதர் ஜேம்ஸ் பிரதர் அவர் நடத்தக்கூடிய ஆராதனையிலெல்லாம் எவ்வளோ பேர் குணமாகறாங்க. அவர் அங்கே தூத்துக்குடியில் நடத்தக்கூடிய ஆராதனையில்